ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுக்கு விருப்பமான அநேக காரியங்களை அவர் செய்து தேவனுடைய சித்தத்தை ஆழமாய் அறிந்தவராய் புரிந்தவராய் அவருடைய இருதயத்தினுடைய ஆழத்தில் இருக்கின்ற காரியங்களை அப்படியே புரிந்து கொண்டு அவர் செம்மையாய் செய்த ஒரு மனிதனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் எல்லா சூழ்நிலையிலும் கிறிஸ்துவுக்காக வாழ, கிறிஸ்துவுக்காக எல்லா காரியங்களையும் செய்ய தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். இந்த வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நான் கிறிஸ்து எனக்கு ஜீவனாய் இருக்கிறதுனால எனக்கு கிடைக்கின்ற லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாவு என்று சொல்லுகிறார். அது என்ன சாவு என்றால் உலக ரீதியான ஒரு மரணம். ஆனால் அவருக்கு தேவன் கொடுக்க போறது நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனுக்காக இந்த உலக வாழ்க்கையை அவர் ஒரு ஆதாயமாக எண்ணாமல் எனக்கு ஆதாயம் தருகின்ற ஒரு வாழ்க்கை என்னவென்றால் அது நித்திய ஜீவன் என்று அவர் உணர்ந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பவுல் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், கிறிஸ்துதான் எனக்கு ஜீவன் என்று அவர் சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர், தெரிந்தவர். அவர் அநேக படிப்புகளை அவர் படித்திருக்கிறவர், அநேக பொறுப்புகளை வகுத்திருக்கிறவர், அவருக்கு எல்லாம் தெரிந்த ஒரு மனிதன். அவர் சொல்றாரு, கிறிஸ்து தான் எனக்கு ஜீவன். இந்த உலகத்துல நீங்களும் நானும் நிறைய நேரங்களை சொல்றோம், பணம் தாங்க எனக்கு, பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நல்ல சுகம்தான் எனக்கு ஜீவன், எனக்கு என் பிள்ளைங்க தான் எனக்கு உயிர், எனக்கு இந்த வீடு தான், காரு தான், ஃபோனு தான், என்னுடைய நண்பன், இப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை நம்ம சொல்லுவோம். இவங்க தாங்க எனக்கு ஜீவனே, அவன் தான் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் பவுல் சொல்லுகிறார், இவைகள் எல்லாமே ஒரு நாள் நம்மை விட்டு போயிடும். ஆனால் இவைகள் நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக கொண்டு செல்லாது, நித்திய ஜீவனை தராது. நமக்காக சிலுவையில மரித்த அந்த உன்னதமான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு ஜீவனாய் இருக்கும் பொழுது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அவர் உணர்ந்து அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்துல நமக்கு காணப்படுகின்ற, நமக்கு நமக்கு உதவியாய் இருக்கின்ற அல்லது நம்மை நேசிக்கிற எந்த ஒரு காரியமும் நமக்கு ஜீவனை தராது. ஆனா நித்திய ஜீவனையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கிறிஸ்து மாத்திரமே நமக்கு ஜீவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு எது ஜீவனாய் இருக்கிறது? நீங்க எதை மிகவும் நேசிக்கிறீங்க? நீங்க எது நீங்க எதை நினைக்கிறீங்க இதுதான் எனக்கு ஜீவனா இருக்குன்னு? ஒருவேளை நீங்க உலக காரியங்களை நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவைகள் எல்லாவற்றையும் எடுத்து உதறி போட்டுவிட்டு உன்னதரான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, பாவத்தின் சம்பளமாகிய மரணம், ஆனால் நீங்கள் எனக்கு ஆண்டவரே அதை மன்னிச்சு எனக்கு நித்திய ஜீவனை கொடுக்குறீங்க, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்கள் தான் ஆண்டவரே, கிறிஸ்து தான் எனக்கு ஜீவன் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த ஜீவனை நான் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே இம்மையிலும் மறுமையிலும் நான் நிலைத்திருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம்ம எல்லார் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே பவுல் சொல்லுகிறார், ஆண்டவரே கிறிஸ்து தான் எனக்கு ஜீவன். இந்த உலகத்தில் கிறிஸ்துவுக்கும் மேலாக எனக்கு ஒன்றுமே இல்லை, அவர் எனக்கு ஜீவனாக இருக்கிறார் போதும்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஆண்டவரே சாவு எனக்கு ஆதாயமாக கிடைச்சாலும் பரவாயில்லை, இந்த கிறிஸ்துவுக்காக நான் மரிக்கவும் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு உணர்வை, ஒரு எண்ணத்தை எங்களுக்கும் கொடுங்க ஆண்டவரே. நாங்கள் நிறைய நேரத்தில் உலகத்தையும் உலக காரியங்களையும் உலக உலகத்தில் காணப்படுகிறவைகளையும் ஆண்டவரே நாங்கள் இதுதான் எங்களுக்கு ஜீவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே அது இம்மையிலும் ஜீவன் அல்ல, மறுமையிலும் எங்களுக்கு ஜீவன் அல்ல. நீர் ஒருவரே எங்களுக்கு நித்திய ஜீவனை தருகிறீர் என்பதை விசுவாசித்து உம்மையே எங்களுடைய ஜீவனாய் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.